கேட்கும் போதே புரியுது நீங்கள் அல்டிமேட் ஸ்டார் தான் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்ட்ரா அல்டி அப்படின்னு மேட்ச் ஆகுது. ஓகேங்களா? கண்டிப்பாக வந்துட்டு அது இசி ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிரியாணி வந்து டேரெக்டாக ரெடிமேடாக இருக்கும், நீங்கள் டேரெக்டாக ஓவனில் தள்ளி குக் பண்ணி வெளியே எடுத்துக்கலான்றாங்க. சப்பாத்தி இதெல்லாம் வந்து டேரெக்டாக சுட்டே வச்சிருப்போம், நீங்கள் சும்மா தவால எக்ஸ்பிரி டேட்னு ஒன்று இருக்கும். அப்போ அந்த எக்ஸ்பிரி டேட் ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்ததுன்னா அவனுக்கு வியாபாரம் ஆகாது. அப்போ எக்ஸ்பிரி டேட்டை அவன் கூட்டணும். அப்போ எக்ஸ்பிரி டேட் கூட்டணும்னா அவன் கண்டிப்பாக என்ன ஆட் பண்ணுவான்? ப்ரிசர்வ் கேரட்டோ இல்லைனா வந்து பீட்ரூட்டோ இல்லைனா வந்து ஒரு ஆப்பிளோ இந்த மாதிரி கொய்யாவோ அதை கொடுத்து அவன் கடிச்சிக்கிட்டு இருந்தால் அதில் அவனுக்கு விட்டமின்ஸ் போகும், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் போகும், அதெல்லாம் அவன் வெயிட் கெயினை ஏற்றாது.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு சார்.
இப்போ நடிகராக ஆகிட்டீங்க, அலங்கு படத்தில் கூட பார்த்துருந்தோம்.
நன்றி சார், நன்றி சார், thank you.
வாழ்த்துக்கள் சார்.
நன்றி சார்.
இப்போ belly fat அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டெல்லாம் ஒரு 40 இயர்ஸ் மேலே இருக்கும். இப்போ வந்து அபோவ் இந்த 25, 26ல நிறைய பேருக்கு வருது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் நம்ம வந்து அதை நார்மலாக எடுத்துக்கிட்டாலும் போக போக அதோட விஷயங்கள் வந்து வேறு மாதிரி போயிட்டுருக்குன்னு டாக்டர் சொல்கிறாங்க. உண்மைதானா?
இல்லை இல்லை, ரொம்ப உண்மை சார், அதில் டவுட்டே இல்லை. இப்போ நீங்கள் வந்து 20, 25ன்றீங்க, குழந்தைங்களுக்கே வருது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கே பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய தொப்பையோட போகிறாங்க. ஸ்கூல் பசங்களே எவ்வளோ பேர் ஒபீஸாக இருக்காங்க. நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையா இருக்கும்போது வந்துட்டு எலும்பு மட்டும்தான் இருந்தது அப்படின்ட்டு அங்கே மம்மி சொல்லுவாங்க. சின்ன வயசு அந்த ஃபோட்டோலாம் வந்து ரொம்ப மோசமாக எனக்கே ஆச்சரியமாக இருக்கும். அப்புறம் ஏஜ் ஆகும்போது நம்மளுக்கு அப்படியே கொஞ்சம் வெயிட் கெயின் ஆகுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தைங்களுக்கு இவ்வளோ வெயிட் கெயின் இருக்குது அப்படின்னும் போது ஏதோ வந்து இந்த ஃபுட்டில் தப்பு இருக்குன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, நம்ம லைஃப் ஸ்டைலில் ஏதோ தப்பு இருக்குன்றதுல எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன் இதை வந்து நம்ம ஒரு இதுவாக எடுக்கிறோம்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் பேராமீட்டராக நம்ம மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்லிக் கொடுப்போம். என்ன அப்படின்னா நம்மளோட வேஸ்ட் ஹிப் சர்க்கம்ஃபரன்ஸ்னு ஒன்று சொல்லுவாங்க. ஓகேங்களா? வேஸ்ட்டு ஹிப் அப்படின்றது நம்மளோட இடுப்பு, வேஸ்ட்டுன்றது நம்மளோட அந்த மேலே இருக்கிற அந்த மடிப்பு, அந்த ரெண்டுத்துக்கும் ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு கம்மியாக இருக்கணும். ஓகேங்களா? நம்மளோட தொப்பையே இருக்கக்கூடாது, வெறும் வந்து அந்த இடுப்பு சைஸ் பெருசாக இருக்கணும். ஆனால் அந்த மேலே இருக்கிற தொப்பன்றது பெருசாக இருக்கக்கூடாதுன்றது தான் அந்த வேஸ்ட் ஹிப் ரேஷியோட கணக்கு. யார் யாருக்கெல்லாம் அந்த வேஸ்ட் ஹிப் ரேஷியோ வந்து அதிகமாக இருக்கோ, அதாவது யார் யாருக்கெல்லாம் தொப்பை இருக்கோ, ப்ளஸ் அந்த அப்டாமினல் சர்க்கம்ஃபரன்ஸ் ஒன்று பார்ப்பாங்க, நம்ம மெஷர்மெண்ட் எடுப்போம்ல, அது அதோட இன்ச்சும் வந்து 36, 38க்கு மேலே இருக்குது அப்படின்றவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே வந்துட்டு கொலஸ்ட்ரால்ஸ் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு டேரெக்டாகவே ஹார்ட் அட்டாக்ஸ் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. டேரெக்டாகவே அவங்களுக்கு சுகர்ஸ் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. டேரெக்டாகவே அவங்களுக்கு வந்து பிபி அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றது எல்லாமே proven reports, proven statistics. So அதில் வந்து எந்த டவுட்டுமே நம்மளுக்கு வந்து கிடையாது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்டாமினல் சர்க்கம்ஃபரன்ஸோ பெரிய பெல்லியோ ஃபேட் பெல்லி வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இத்தனை நோய்க்கு லிங்க் இருக்குன்னு சொல்லிட்டு நூற்றுக்கணக்கான ரிசர்ச் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்குன்றதுனால கண்டிப்பாக அது வந்து நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். கண்டிப்பாக அதை வந்து நம்ம செயல்படுத்தணும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை.
இதுக்கு முன்னாடி கிடையாது சார். ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு 10 இயர்ஸாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இது அதோட ரேஷியோ வந்து அதிகமாகிட்டே இருக்குது.
அதிகமாகுது, அதிகமாகுது, கண்டிப்பாக ஒத்துக்கிறோம்.
அது என்ன ரீசனாக இருக்கும் அது?
கண்டிப்பாக இதில் டவுட்டே இல்லை. ஏன்னா வந்து இப்போ நம்மளோட தாத்தாலாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எப்பவுமே ஸ்லிம்மாக தான் இருந்திருக்காரு. நம்மளோட ஃபாதரும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பெருசாக ஒன்றும் வெயிட் கெயின் இல்லை, ஓரளவுக்கு இப்போ வந்து 60, 63ல இருக்காரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஸ்லிம்மாக தான் இருக்காரு. ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ஸ்லாம் வந்து நல்லாவே வெயிட் கெயின் ஆகுது அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து இதில் வந்து இம்பார்ட்டண்ட்டாக வந்து என்ன சேஞ்ச் நடந்திருக்குன்னா டயட்டில் தான் நம்ம ஃபஸ்ட்டு சொல்லணும். ஏன்னா எந்த குழந்தைங்களும் பிறந்தோடனே கெட்ட பழக்கத்துக்கு போகாது. இல்லை எந்த குழந்தையும் பிறந்த உடனே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரொம்ப அதிகமாக வந்து இந்த பேட் ஹேபிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய எந்த இதுலையுமே இருக்காது. குழந்தைங்களுக்கு பெருசாக ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்காது. ஆனாலும் அந்த குழந்தைங்க அந்த யங்கர் ஏஜில் வெயிட் போடுறாங்கன்னும் போது டயட்டு தான் முக்கியமான ஃபேக்டரை பார்க்கணும். ஸோ டயட் வந்து நிறைய வெஸ்டர்னைசேஷன் ஆஃப் டயட் நடந்திருக்கு ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா டயட்டில் நிறைய கலப்படம் நடக்குதுன்றது ரெண்டு, ஓகேங்களா. மூணாவது டயட்டோட டைமிங்கில் நிறைய தப்பு நடக்குதுன்றது மூணு. ஸோ இது எல்லா ஆங்கிளுமே வந்து வெயிட் கெயினுக்கு கான்ட்ரிபியூஷனாக அமையுது. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்னைசேஷன் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஒரு குழந்தைக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு சாம்பார் சாதம் வைக்கிறீங்க, ஒரு பீன்ஸ் பொரியல் வைக்கிறீங்க, இன்னொரு தட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பீஸா பர்கர் வைக்கிறீங்கன்னா அந்த குழந்தை ஆசையாக அந்த பீஸாவை தான் நோக்கி போகுதே தவிர அந்த சாம்பார் சாதம் சாப்பிடணும்னு இன்ட்ரெஸ்ட் காமிக்க மாட்டேங்குது. அப்போது நிறைய அம்மாங்களும் சரி இந்த மாதிரி குழந்தைங்கள ஒரு தேட்டரை கூப்பிட்டுன்னு போகிறாங்க, பீச்சுக்கு கூப்பிட்டுன்னு போகிறாங்க. எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பீச்சில் வந்து வெறும் பஜ்ஜி சுட்டுக்கிட்டு இருந்தாங்க, அதை தாண்டி பீச்சில் எதுவும் பார்க்க முடியாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பீச்சுக்கு போனாலே வந்துட்டு ஃப்ரைடு சிக்கன் வறுத்து தரோம், பீஸாவை போட்டுட்டு தரோம், ட்ரக்கு இந்த மாதிரி தான் அதிகமாக இருக்குது. அப்போ எல்லாருமே இந்த வெஸ்டர்னைஸ்டு ஃபுட்டு, சாஸ் போட்டு மேலே அடிக்கிறது, மயனீஸ் போட்டு மேலே அடிக்கிறது, இந்த குழந்தைங்க சின்ன வயசுலேருந்து அந்த டேஸ்ட்டுக்கு போகிறாங்க. எப்பயுமே ஃபேட் கண்டென்ட் நிறைய இருந்ததுன்னா டேஸ்ட்டு கூடும். எந்த ஃபுட்டு டேஸ்ட் இல்லையோ அது வந்து நல்லதுன்னு அர்த்தம். புரியுதா நான் சொல்கிறது? டேஸ்ட் எவ்வளோ கூட சூப்பராக போயிட்டு யோசிச்சு பாருங்களேன், நல்லா திக்கா நல்லா பாசுந்தி மாதிரி ரசமலாய் மாதிரி சாப்பிடுங்க, செம்மையாக டேஸ்ட் கொடுக்கும். அவ்வளோ ஃபேட்டு அவ்வளோ சுகர், ஓகேங்களா. அதே மாதிரி இந்த ஃப்ரைடு சிக்கன்ஸ் நல்ல டேஸ்ட் கொடுக்கும், ஏன்னா அவ்வளோ ஃபேட்டு சேச்சுரேட்டடாக இருக்குது. அப்போ ஃபேட்ஸ் எல்லாமே நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அப்போ டேஸ்ட்டுக்கு குழந்தைங்க அடிமையாகிறாங்க. அப்போ அந்த ஃபேட்ஸை வந்து அதிகமாக உட்கொள்ளும் போது பார்த்தீங்கன்னா பேட் கொலஸ்ட்ரால்ஸ் தான் அதிகமாகுது, வெயிட் கெயின் வந்து ரொம்ப அதிகமாகுது. இதுதான் வெஸ்டர்னைசேஷன் ஆஃப் கல்ச்சர்னு சொல்கிறேன். ரெண்டாவது பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நம்மளோட டைமிங் பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது என்னன்னா, நிறைய பேர் வந்து இந்த குழந்தைங்கலாம் வந்து மார்னிங் ஆஃப்டர்நூன்லாம் வந்து ஸ்கூலுக்கு போகுதுங்க. நம்மளும் சரி மார்னிங் ஆஃப்டர்நூன் வேலையில் அது இதுன்னு இருப்போம். அப்போ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நைட் டைம் தான் ஏதோ ஃப்ரீ டைம் அப்படின்ற மாதிரி நினச்சி நைட் டைமில் வந்து போய் ஃபேமிலியோட சாப்பிட்றது, நைட் டைமில் ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டி பண்ணுறதுன்ட்டு நைட் கல்ச்சர் அதிகமாக போயிட்டு இருக்கு. அப்போ எல்லா இடத்தையும் பாருங்க, இப்போ வந்து யாராவது வந்து இப்போ காலையில் மத்தியானம் உட்காந்துட்டு இத்தனை பிரியாணி ட்ரக்ஸ் கடை திறந்துருக்கான்னு பார்த்தா கிடையாது. ஆனால் நைட்டு பார்த்தீங்கன்னா மிட் நைட் பிரியாணி ட்ரக்ஸ் தெருக்கு தெரு இருக்கு. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அர்பன் ஸ்கொயர் கோரா ஃபுட் ஸ்ட்ரீட்னு ஒன்று ரெண்டு ஆரம்பிச்சாங்க. இப்போ பார்த்தா எந்த ரோடு எடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 ட்ரக்கு நின்றுட்டு இருக்காங்க, டப்பா பிரியாணி வச்சு தட்டிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு கொத்து பரோட்டா போடுறேன்றாங்க. இந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து பீஸா ட்ரக்ஸ் இருக்கு, பர்கர் ட்ரக்ஸ் இருக்கு, பிரியாணி ட்ரக்ஸ் இருக்கு. ஆனால் எல்லா ட்ரக்லையும் கூட்டம் இருக்குன்றது அதில் ஆச்சரியமா இருக்கு. கூட்டம் வர வர தான் இவங்களும் திறப்பாங்க, கூட்டமே இல்லைன்னா இவங்க ஏன் திறக்க போறாங்க? ஸோ நைட்டு வந்து சாப்பிட்றவங்களோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே போகுது. அப்போ ஒன்னோட நைட் நீங்கள் 12 மணிக்கு கோரா ஃபுட் ஸ்ட்ரீட்டுக்கு உங்கள் கேமரா முடிஞ்சா எடுத்து பிளாக் பண்ணி பாருங்க, எத்தனை சின்ன பசங்க அவங்க உட்காந்துருக்காங்கன்னு பாருங்க. அந்த பேரண்ட்ஸையும் கூப்பிட்டு வருவாங்க பசங்களை கூப்பிட்டு வந்து 11 மணிக்கு 12 மணிக்கு அவனுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறது, 11 மணிக்கு 12 மணிக்கு அவனுக்கு பர்கர் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான், பீஸாவை கடிச்சிக்கிட்டு இருப்பான். அப்படின்னும் போது நைட் டைம் வந்து நம்ம சாப்பிட்றது நல்லதே கிடையாது. ஏன் அப்படின்னா நைட்டில் தான் வந்து HMG கோய் ரெடக்டேஸ்னு ஒரு என்சைம் அதிகமாக சுரக்கும். நம்ம சாப்பிட்றது எல்லாமே கொலஸ்ட்ராலாக மாற்றுறது அதுதான். ஸோ நிறைய கொலஸ்ட்ரால் டெபாசிஷன் நைட் டைமில் நடக்கும் ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹார்மோனோ லெவல்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு தேவையில்லாமல் நம்ம இன்சுலினை நைட்டு சுரக்க விட்டோம்னா தேவையில்லாமல் ஃபேட் இன்க்ரீஸ் ஆகும், ஓகேங்களா. ஸோ அதுவும் ஒரு ப்ராப்ளம்.
மூணாவது, நைட்டு நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் எந்த வேலையும் செய்ய போகிறது இல்லை. இப்போ காலைல பிரேக்ஃபாஸ்ட் நல்லா சாப்பிட்றீங்க அப்படின்னா சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஓடுவீங்க, ஆடுவீங்க, வேலை செய்வீங்க, மேலே மாடிப்படி ஏறுவீங்க, இறங்குவீங்க. ஆனால் நைட்டு நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் கம்முன்னு படுத்து தூங்க தான் போகிறீங்க. ஆனால் தூங்குற டைமில் உங்களோட டைஜஸ்டிவ் சிஸ்டமுக்கு ஒரு ஒர்க்கை கொடுத்துட்டு போய் தூங்குறீங்க. அப்படின்னும் போது தேவையில்லாம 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 உங்களுக்கு வந்து இன்சுலின் சுரந்து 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 ஃபேட் டெபாசிஷன்ஸ் அதிகமாக தான் ஆகிட்டு இருக்கும். ஸோ இதனால தான் சொல்கிறேன், டைமிங் ஆஃப் ஃபுட்லேயும் ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்ட்டு. மூணாவது, ஃபுட்டோட குவாலிட்டியில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குன்றதை மாற்றுக்கிறது இல்லை. ஃபுட்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், நம்மளோட 70s, 80s, 90s இந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாவா இருந்தது, ரொம்ப நல்ல ஃபுட்ஸ் கிடைக்கும். ஆனால் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா பேக்கடு ஃபுட்ஸ் ரொம்ப அதிகமாக மாறிட்டு இருக்கு. ரெடிமேட் ஃபுட்ஸ் ரொம்ப அதிகமாக மாறிக்கிட்டு இருக்கு. அப்போல்லாம் நான் பார்த்தேன் எங்கள் பாட்டி வந்து அம்மிக்கல்ல அரைப்பாங்க, அப்புறம் பார்த்தா எங்கள் அம்மா கிரைண்டரில் அரைப்பாங்க. இப்போ பார்த்தா மாவு வந்து வெளியே தான் வாங்குறாங்க. அதுதான் நீ மாவு வாங்கினா பரவாயில்ல விடுங்க, டேரெக்டாக பிரியாணி வந்து டேரெக்டாக ரெடிமேடாக இருக்கும், நீங்கள் டேரெக்டாக ஓவனில் தள்ளி குக் பண்ணி வெளியே எடுத்துக்கலான்றாங்க. சப்பாத்தி இதெல்லாம் வந்து டேரெக்டாக சுட்டே வச்சிருப்போம், நீங்கள் சும்மா தவால ரெண்டு திருப்பி திருப்பி போட்டு எடுங்கன்றாங்க. ஸோ இது எல்லாமே அவங்க வந்து பேக் பண்ணி விற்கிறாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கெல்லாம் எக்ஸ்பிரி டேட்டுன்னு ஒன்று இருக்கும். அப்போ அந்த எக்ஸ்பிரி டேட் ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்ததுன்னா அவனுக்கு வியாபாரம் ஆகாது. அப்போ எக்ஸ்பிரி டேட்டை அவன் கூட்டணும். அப்போ எக்ஸ்பிரி டேட்டை கூட்டணும்னா அவன் கண்டிப்பாக என்ன ஆட் பண்ணுவான்? ப்ரிசர்வேட்டிவ்ஸை ஆட் பண்ணுவான். அப்போ ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எல்லாமே நம்மளுக்கு கெடுதல், ஓகேங்களா? அப்போ ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எல்லாம் என்னது, நம்ம கெட்டு போகாமல் போடுறதுக்கு கூட கெமிக்கல்ஸ். அப்போ இதை ஆட் பண்ணுறாங்க. ஸோ ஃபுட்டுலேயே அதே மாதிரி பாருங்க, நம்ம வீட்டில் சமைக்கிறோம் அப்படின்னும் போது இன்னைக்கு யூஸ் பண்ண எண்ணெயை அடுத்த நாள் அம்மா யூஸ் பண்ணாது. ஆனால் நம்ம வந்து ரோட்லேயே சாப்பிட்றோமோ இல்லைன்னா ஹோட்டலில் சாப்பிட்றோமோ, பெரிய ஹோட்டலில் கூட சாப்பிட்றோம்னா டெய்லி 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 அவன் புது புது எண்ணெயை ஊற்றுறோம்னா அவனுக்கு செலவு என்ன ஆகுது, அவன் என்ன லாபம் பார்ப்பான். அப்போ ஒரு நாள் பொரிச்ச அதே சிக்கன் எண்ணெயை வந்து திருப்பி திருப்பி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி க்ரூட் ஆயில் மாதிரி ஆக்கி வாக்கி விட்டுறாங்க அதை. அப்போ அந்த எண்ணெயில் பொரிச்ச சிக்கன் எடுத்து நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னும் போது அவ்வளோ கெட்ட ஆயிலை வந்து உள்ளே இறக்கும். அப்போ அதெல்லாம் ஹைலி ஹைலி ஃபேட். அப்போது இந்த ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கெடுதல் அண்ட் ஃபார்ட்டிஃபிகேஷன் ஆஃப் ஃபுட்டு நிறைய நடக்குது. எதுவுமே பியூரா இல்லைன்றது மூணாவது இம்பார்ட்டன்ட் குற்றச்சாட்டாக இருக்குது. ஸோ இது எல்லாமே I feel that is the main reason for the young ஏஜ்லேருந்தே weight gain ஆகுறதுன்றது. Food life ஸ்டைலில் ஆரம்பிச்சு, வெஸ்டர்னைசேஷன் ஆஃப் ஃபுட்டில் ஆரம்பிச்சு, ஃபுட்டு குவாலிட்டி நல்லா இல்லைன்னும் போது இது எல்லாமே ஃபுட்டை நோக்கி தான் ப்ளேம் போகுது அப்படின்றத மாற்றுக்கிறது.
இப்போ நம்ம எந்த மாதிரியான லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணால் இந்த மாதிரி இந்த பெல்லி ஃபேட்லேருந்து ரிலீவ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது சார்?
கண்டிப்பாக வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து நம்ம காய்கறிகள் பழங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கிறதேன்ட்டு பல அம்மா அப்பாக்கள் மறந்துடுறாங்க, பல குழந்தைகள் மறந்துடுதுங்க. ஸோ ஒரு குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அவன் கையில் சாக்லேட் கொடுக்கறதோட ஒரு கேரட்டை கொடுங்கன்ற, ஓகேங்களா? கையில் ஏதாவது ஒன்று பிடிச்சி கடிக்கிறதுக்கு வந்து கேரட்டோ இல்லைனா வந்து பீட்ரூட்டோ இல்லைனா வந்து ஒரு ஆப்பிளோ இந்த மாதிரி கொய்யாவோ இதை கொடுத்து அவன் கடிச்சிக்கிட்டு இருந்தால் அதில் அவனுக்கு விட்டமின்ஸ் போகும், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் போகும், அதெல்லாம் அவன் வெயிட் கெயினை ஏற்றாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். குழந்தைங்களுக்கு வந்து ஓவராக வந்துட்டு ஸ்க்ரீன் டைம் தரீங்க, அந்த சின்ன பசங்களுக்கும் நிறைய ஸ்க்ரீன் டைம் தரீங்க. அதாவது என்னென்னா மொபைல்லேயே உட்கார வச்சுக்கிட்டது. அந்த காலத்துலலாம் சின்ன வயசுல நான் வந்து கண்ணாம்பூச்சின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டம் ஆடுவோம். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த எகிரி குச்சி ஆடுறது, மல்லம்பட்டி, இந்த மாதிரி என்னென்னமோ நிறைய கேம்ஸ் தான் ஆடிக்கிட்டு இருப்போம். இப்போ பார்த்தா எவனை பார்த்தாலும் பார்த்தா ஃபோனில் தான் கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க, ஆக்டிவிட்டிஸே இல்லை.
ஆக்டிவிட்டீஸே கிடையாது.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்குலேயே அந்த வெயிட் போட்டுதுன்றதா இப்போ மனசு கஷ்டமான விஷயம். ஏன்னா இந்த குழந்தைங்களுக்கே வெயிட் கெயின் ஆச்சுன்னா அவன் 25-30 வயசுலேயே இறந்துடுறான் ஹார்ட் அட்டாக்ல, ஓகேங்களா? ஒரு 35-40 வயசுல வெயிட் கெயின் ஆச்சுன்னா அவன் 60 வயசுல இருக்கான், ஓகேங்களா? ஸோ அதனால இந்த யங் ஏஜ்லேயே வெயிட் கெயின் ஆகுறதுன்றது நம்மளுக்கு வந்து ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயமா வந்து இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் இன்ஆக்டிவிட்டி ரொம்ப இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ அவங்களெல்லாம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிக்கு நம்ம அனுப்பணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
டயட்லேயே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவனை வந்து கரெக்ட் டைமில் தூங்க வைங்கன்றது ரொம்ப முக்கியம். நைட்டு 10 மணிக்கு மேலே நீங்களே அவனை என்கரேஜ் பண்ணி வெளியே கூட்டு போயிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் அவனுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கறது, பீஸா வாங்கி கொடுக்கறது, பர்கர் வாங்கி கொடுக்கறது போது தேவையில்லாமல் நீங்களே வந்து நைட் டைம்ல அவனை சாப்பிட வச்சு வெயிட் கெயின் பண்ண வைக்கிறீங்க. அப்போ வந்து குழந்தைங்களுக்கு வந்து மார்னிங் நல்ல ஃபுட்டாக கொடுங்க, ஆஃப்டர்நூன் நல்லா ஃபுட்டு கொடுங்க, நைட் லைட் ஃபுட்டாக கொடுங்க. இந்த ஃபுட்ஸ்லேயும் வந்து daily make sure that vegetables and fruits அவன் சாப்பிட்றான் அப்படின்றது வந்து not only குழந்தைங்க, எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணால் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ டயட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் ஃபிசிக்கல் இன்ஆக்டிவிட்டின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக விஷயம் இருக்குன்றதுனால எல்லா ஏஜ் குரூப்புமே வந்துட்டு டெய்லி ரொம்பலாம் கிடையாது, டெய்லி ஒரு half an hour to 45 minutes வந்துட்டு ஒரு நல்ல பிரிஸ்க் வாக்கிங்கோ இல்லைன்னா ஜாகிங்கோ நம்ம போகிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் ஜிம்முக்கு போய் தான் அடி அடின்னு அடிக்கணும் இல்லைன்னா இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ இது மாதிரி ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வந்து கண்டிப்பாக வந்து தேவை. ஸோ that உங்கள் கேலரிஸ் வந்து பேர்ன் ஆகும். ஸோ இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னாலே அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு சிட்டிங்ன்றதே வந்து ஒரு டயபெட்டிஸ்ன்றான், ஓகேங்களா, சுகர் உண்டு பண்ணுன்றான். அதாவது ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஒரு இடத்துல உட்காரக்கூடாதுன்றாங்க. அரை மணி நேரத்துக்கு மேலே ஒரு இடத்துல உட்காடுறீங்கன்னா அது பேர் சிட்டிங் டயபெட்டிஸ்னு ஒரு புது டேர்ம் வந்திருக்கு. ஸோ ஒரு நீங்கள் உட்காந்துருக்கீங்கன்னா, நீங்கள் ஒர்க்கில் இருந்தீங்கன்னா கூட டக்குன்னு ஏஞ்சி நின்றுங்க. ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஏஞ்சி நின்றுட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு திருப்பி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு திருப்பி வந்து உட்காருங்க. ஸோ that உட்காந்துனே இருக்காதீங்க அப்படின்றான். ஏன்னா வந்து உங்கள் பாடியை வந்து செடென்ட்ரிக்கு கொண்டு போறீங்கன்னு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பண்ணணுன்றது நம்ம இம்பார்ட்டன்ட் இதுவாக இருக்குது. மிடில் ஏஜ் ஓல்ட் ஏஜ் ஆளுங்க வந்து இது கூட சேர்ந்து அவங்களோட ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது, ஒர்க் லோடு அதிகமாகுது, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பேட் ஹேபிட்ஸ் நடுவில் உள்ள போகுது. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா வரும்போது இன்னும் வெயிட் கெயின் ஈஸியாக இருக்குது, ஓகேங்களா. அப்போ கண்டிப்பாக பேட் ஹேபிட்ஸ் கொஞ்சம் இல்லை, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்காங்க, ரொம்ப ஆசைப்படலை, கொஞ்சம் ஆசை கம்மியாக வச்சுருக்காங்க, ரொம்ப போட்டு டென்ஷன் பண்ணிக்காமல் இருக்காங்க, கரெக்டாக தூங்குறாங்க. இந்த 4 ஆங்கிள்லையும் பார்த்துக்கிட்டு கொஞ்சம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் பண்ணிக்கிட்டு நம்ம சொல்கிற மாதிரி டயட் எடுத்தோம்னா கண்டிப்பாக யாருக்கும் பெல்லி ஃபேட்னு ஒன்று இருக்காதுன்றது தான் ஆன்சராக இருக்குது.
ஆல்கஹால் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஆல்கஹால் ஃபேட்டுன்னு ஒன்று சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க சார், அந்த ஆல்கஹால் ஃபேட்டை வந்து நம்மளால் சரி பண்ண முடியுமா? இல்லை alcohal fat அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மருந்தில் பண்ணுறதா, இல்லை வந்து நம்ம ஆக்டிவிட்டி மூலியமாக அதை குறைக்கலாமா?
ஃபஸ்ட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஆல்கஹாலை நீங்கள் நிறுத்தணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் என்ன இந்த பீர் போட்டு தொப்பை வந்துருச்சு அப்படின்றது வந்து ரொம்ப கான்செப்டை வந்து எல்லாரும் காமனாக பேசக்கூடிய ஒன்று. பீர் பெல்லி, பாட் பெல்லின்னுவாங்க, ஆல்கஹால் பெல்லின்னுவாங்க. ஸோ அதனால் வந்துட்டு சரக்கு அடிக்கிறவங்களுக்கு வந்து எம்டி கேலரிஸ் நிறைய போகும், நியூட்ரிஷனல் வேல்யூவே இருக்காது. நியூட்ரிஷனல் வேல்யூனா என்ன அர்த்தம்னா வந்துட்டு நம்ம சாப்பிட்றோம்னா அந்த எனர்ஜியை வந்து நம்ம எதுக்காவது ஸ்பெண்ட் பண்ணணும். ஆல்கஹால் வந்து அந்த மாதிரி எனர்ஜி ஸ்பெண்ட் பண்ணாமல் ஃபேட்டாக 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 மட்டும் தான் ஸ்டோர் ஆகினே போகும். ஸோ அந்த பெல்லி ஒரு மாதிரி ஹார்டாக ப்ரொட்ரூடிங்காக அந்த ஃப்ரண்ட்டில் மட்டும் வந்து அந்த பெல்லி போட்டுக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த ஆல்கஹால் பெல்லி இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஃபர்தர் ஆல்கஹால் கன்சம்ஷன் பண்ணாதீங்கன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ஃபேட்டை கரைக்கிறது வந்து கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் வந்து அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொட்டீனாக பண்ணுற ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் தாண்டி கொஞ்சம் எக்ஸஸாக பண்ண வேண்டியது இருக்கும், ஓகேங்களா. டெய்லி ட்ரைனிங்ஸு, டெய்லி வந்து கொஞ்சம் ஃபிட்னஸ் அப்படின்னு பண்ணும்போது தான் அந்த பெல்லி கொஞ்சம் வந்து குறையிறதுக்கு கொஞ்சம் அது கொஞ்சம் டஃப் பெல்லி கொஞ்சம் குறைக்கிறதுக்கு, ஓகே. ரொட்டீனாக வந்து சாப்பிட்டு வளர்ந்த பெல்லி கிடையாது, அது ஆல்கஹால் ரிலேட்டட் பெல்லினால மெட்டபாலிக்காக கொஞ்சம் வேற மாதிரி இருக்குன்றதுனால இன்னும் கொஞ்சம் டஃப் எக்ஸசைஸ் பண்ணி நம்ம குறைக்கணும். அது குறைக்கிறதுக்கு தனி மாத்திரை போடணும்னு அவசியமே கிடையாது. எப்பவுமே யாருமே இந்த வெயிட் லாஸ்க்காக இந்த மாத்திரையும் எடுக்காதீங்கன்றதை நம்ம அட்வைஸாக இருக்குது. வெயிட் லாஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப மார்பிட் ஒபிசிட்டி, BMI 50 மேலே இருக்குது, அதாவது உங்கள் வெயிட் 200 கிலோ இருக்குது, 250 கிலோ இருக்குன்னா தான் நீங்கள் பேரியாட்ரிக் சர்ஜனை போய் பார்க்கணும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு சில நாட்களுக்கு ஒரு மாத்திரை கொடுத்துட்டு, ஆனால் மெயின் அவங்க கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வயிற்றுல இருக்கிற கொழுப்புகளை ஆப்ரேஷன் பண்ணி ரெடி பண்ணுறதுக்கு தான் அவங்க வேலையை பார்ப்பாங்க. அதனால யாரும் வெயிட் லாஸ்க்கு எந்த மாத்திரைனா ஆன்லைனில் திறந்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான மாத்திரை வரும். வெயிட் லாஸ் ப்ராடக்ட்னு டக்கு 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 டக்குன்னு ஒரு 100 ப்ராடக்ட் வரும். அந்த 100 ப்ராடக்ட்லேயே வந்து என்ன கெமிக்கல் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. வேணா போட்டிருப்பான் 100% natural, 100% herbal, 100% preservative free, no side effects இதெல்லாம் போடுவான். ஆனால் வெயிட் லாஸ் உண்டாக்கணுன்ட்டு அவன் என்ன வேணால் கலப்பணம் பண்ணலாம். அதில் அதிகமாக கலப்பணம் பண்ணுறது தைராக்சின் என்ற ஹார்மோனை கலப்பணம் பண்ணுவான். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு அதர் சைட் எஃபெக்ட்ஸ் வந்துடும். அதுக்கு நீங்கள் வெயிட் கெயினாகவே இன்னொரு 20-30 வருஷம் நல்லா வாழ்ந்துட்டு போயிடலாம். அதனால தயவு செஞ்சு யாரும் வந்துட்டு வெயிட் லாஸ்க்காக இந்த மாத்திரை ட்ரை பண்ணாதீங்கன்றது நம்ம அட்வைஸாக இருக்குது.
எது கேட்குறேன்னா, செலிப்ரிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு 1 month 1.5 மந்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அல்ட்ரா ஸ்லிம்மாக வந்து நிற்கிறாங்க.
ஆமாம்,
அதுக்கு முன்னாடி வந்து ஃபேட்டாக இருந்தாங்க, திடீர்னு அல்ட்ரா ஸ்லிம் ஆயிடுறாங்க. இது எப்படி அப்படின்னு நம்மளுக்கு தெரியல.
இல்லை நீங்கள் கேட்கும் போதே புரியுது, நீங்கள் அல்டிமேட் ஸ்டார் தான் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்ட்ரா அல்டி அப்படின்னு மேட்ச் ஆகுது. ஓகேங்களா? கண்டிப்பாக வந்துட்டு அது இசி ரொம்ப இம்பார்ட்டன்ட். செலிபிரிட்டியை நம்ம நார்மல் சாமானியம் நம்ம கம்பேரே பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா இப்போ நம்மளை பார்த்துக்கிறது இங்கே நம்ம மட்டும்தான். ஆனால் அங்கே அவங்கள பார்த்துக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஆள் இருக்குது. இப்போது நான் போய் டக்குன்னு சாப்பிடணும்னா உங்கள் இஷ்டம் தான், நீங்கள் என்ன சாப்பிடணும் சாப்பிடலாம். நீங்கள் டக்குன்னு என்ன பண்ணுவீங்க, சரி இங்கே ஒரு கையேந்தி பண்ணுறத சாப்பிட்டு போயிடலாம், டக்குன்னு ஒரு பிரியாணிகளை சாப்பிட்டு போயிடலாம். ஆனால் அவர் கூடவே வந்து டயட்டிஷியன் சுற்றுவாங்க. அவங்க டைமுக்கு டைம் இந்தாங்க 11 o'clock carrot juice குடிங்கன்னு உங்கள் கையில் கொண்டு வந்து கொடுப்பாங்க, அவங்க குடிப்பாங்க. 1 மணிக்கு ஆயிடுச்சு சாலட் அவங்களே ப்ரிப்பேர் பண்ணி வைப்பாங்க, அந்த சாலட்டை சாப்பிட்ருவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த டயட் ஆங்கிளில் வந்துட்டு அவங்கள டேக் கேர் பண்ணிக்க ஆள் இருக்குது. பர்சனல் ட்ரைனர்ஸ் இருக்காங்க அவங்களுக்கு. அவங்க வீட்டுக்கு டெய்லி காலையில் ஒரு செஷன் போவாங்க, ஈவினிங் ஒரு செஷன் போவாங்க. அவங்க சொல்கிறதை இவங்க செய்கிறாங்க. அப்படின்னும் போது நம்மளை பார்த்துக்கிறதுக்கு 2 ஆளுங்க அவங்க 3 ஆளுங்க வச்சுருக்காங்கன்னும் போது அவங்க வந்து கொஞ்சம் கெயின்ஸு ரிசல்ட்ஸை ஸ்பீடாக காமிக்க முடியும். ஆனால் நம்ம அப்படி ஃபாலோ பண்ண முடியாது. ஓகேங்களா? ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நம்மளால வந்துட்டு இந்த டைம் இவ்வளோ தான் சாப்பிடணும், இதெல்லாம் நம்ம வந்து வேலை செய்கிறதே. இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்கள் எக்ஸாம் நீங்கள் இருக்கீங்கன்னா இன்றைக்கி இப்போ இந்த ஷூட் வரணும், அடுத்து ஒரு பொலிட்டிக்கல் ஷூட்டுக்கு போவீங்க, அந்த ஷூட்டுக்கு போவீங்க, அப்புறம் வீட்டில் ஒய்ஃபு பிரச்சனை, அந்த பிரச்சனை, அப்படியே நம்ம டைம் ஓடிடும். உங்களுக்கு எங்கே அந்த இடத்துல வந்துட்டு இந்த டைமுக்கு நான் கரெக்டாக ஜூஸ் குடிக்கணும், இந்த டைமுக்கு நான் இதை தான் சாப்பிடணும், யார் செஞ்சு கொடுப்பா? உங்கள் வீட்டில் காமனாக ஒரு சாம்பார் சாதமோ ஒரு ரைஸும் கட்டி அமுச்சு விட்ருவாங்க. எல்லார் வீட்லேயும் அதே தான். எல்லார் வீட்லேயும் நீங்கள் 10 11 மணிக்கு நீ இதை சாப்பிடணும்டா, இந்த உன் கையில் 12 மணிக்கு நீ இதை சாப்பிடணும், இந்த கையில் யார் கொடுக்க போகிறா? ஸோ அதனால் வந்து செலிபிரிட்டிஸ்க்கு எல்லாமே பொருந்தும் சார். செலிபிரிட்டிஸ்னால பண்ண முடியும், ஏன்னா அவங்க வேலையே அதுதான். அவன் காசு இன்வெஸ்ட் பண்ணி அவன் உடம்பு தான் அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த திரையில கொடுக்குற மோகம். ஓகே, அந்த உடம்பு தான் வந்து அவங்களோட வேலை. அப்படின்னும் போது தயவு செஞ்சு அவங்க வந்து உடம்புக்கு தான் வந்து அவங்க ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம ஒரு சாமானிய மக்களாக வந்து நம்ம அதை ஃபாலோ பண்ண முடியுமான்னு பார்த்தீங்கன்னா கஷ்டம், பண்ண முடியாதுன்றது தான் நம்ம ஆன்சராக இருக்குது.
ஸோ அதனால தான் நான் வந்து கேட்குறேன். ஏன்னா இதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து ஆட்லாம் பண்ணுவாங்க, பாருங்கள் இவங்கள மாதிரியே நான் உங்களுக்கு ஸ்லிம் ஆக்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு ஆப்ரேஷன் நடந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் கூட இருந்தது. அந்த ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் அவங்க சாப்பிட்டா செரிக்கலை அவங்களுக்கு இந்த மாதிரி கூட சில இஷ்யூஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ நீங்கள் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கணும், அதுக்கப்புறம் ஃபிசிக்கலாக ஆக்டிவிட்டி பண்ணாலே போதும், மற்றதில் எதுவுமே போகாதீங்க அப்படின்றீங்க.
ஆமாம் ஆமாம், மெடிக்கேஷன் வேண்டாம்.
மெடிக்கேஷனில் போகாதீங்க.
சர்ஜரியும் ரொம்ப மார்பிட் ஒபிசிட்டி 200 கிலோ 200 அந்த வேலை வெயிட் இருந்தீங்கன்னா நீங்கள் சர்ஜரி போய் பண்ணணும். ஏன்னா சர்ஜரிக்கும் வந்து ஒரு சில ப்ராப்ளம்ஸ் நீங்கள் சொல்கிறீங்கன்னா செரிமானம் ஆகலை, அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம், ஸோ இதெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் ரொம்ப மார்பிட் ஒபிசிட்டி தான் சர்ஜரிக்கும் போகணுன்றது தான் நம்ம கருத்தாக இருக்குது.
ஸோ முதல்ல நம்ம லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணிட்டோம்னா எல்லாமே பாசிபிலிட்டி ஆகிடும்ன்றாங்க.
கண்டிப்பாக லைஃப் ஸ்டைலில் தான் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம், என்னென்னலாம் தப்பு நடக்குது.
ஏன்னா ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வெளிநாட்டில் பார்த்தேன். ஆக்சுவலாக நான் 1 மந்த் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கெட்ட பழக்கத்தெல்லாம் விட்டுட்டு ஒரு 2-3 மந்த்ஸ்க்காக நான் வந்து ஜிம் பண்ணிகிட்டு இருக்கேன், என்னோட யங் லுக் வந்துச்சுன்றாரு. இதெல்லாம் உண்மைதானா?
உண்மை சார், 100% உண்மை. ஒன்றுமே இல்லை, என்னோட ஒரு 1.5 வருஷம் முன்னாடி என்னோட பிக்சர் எடுத்து பாருங்கள், கிட்டத்தட்ட 6 பேக்ஸ் வச்சுருப்பேன் கிட்டத்தட்ட, ஓகேங்களா? ஆனால் அந்த எக்ஸசைஸை விட்டுட்டு, ஏன்னா எனக்கு இப்போ இன்னும் கொஞ்சம் பிஸி ஷெடியூலாக போது எக்ஸசைஸை விட்டுட்டு கொஞ்சம் டயட்டில் கான்ஷியஸ்னஸ் குறையும் போது அப்படி அழகாக வெயிட் ஏறுது. புரியுதா நான் சொல்கிறது? இப்போ டக்குன்னு பார்த்தா எனக்குலாம் நல்லா கெயின். இப்போ திருப்பி வந்து கொஞ்சம் ப்ரோக்ராம் லைட்டாக இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு மேபி இன்னும் 2-3 மந்த்ஸ்க்கு அப்புறம் வாங்க, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ரெடியூஸில் நான் தெரிவேன். என்னென்ன விஷயம்னா, அப்போ நம்ம உடம்பு நம்ம சொல்கிறத கேட்குதுன்னு அர்த்தம். சாப்பிட்டா பார்த்துக்கிட்டா கரெக்டாக பார்த்துக்கிட்டா ஃபிட்டாக இருக்குது. கண்டபடி தின்னுக்கிட்டு உடம்புக்கு கேர் பண்ணாமல் நம்ம வந்து அசால்ட்டாக இருக்கோம்னா வெயிட் ஏறுது. ஸோ உங்கள் உடம்பு நீங்கள் பண்ணுறதை தான் ரிஃப்ளெக்ட் பண்ணுது, அவ்வளோதான் மேட்ரு. அப்போ நம்ம பண்ணுறதை கரெக்டாக பண்ணோம்னா உடம்பு அதோட ரிசல்ட்டை கொடுக்கும், ஓகேங்களா? அதனால் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்களோட லைஃப் ஸ்டைல், டயட், எக்ஸசைஸ் தான் வந்துட்டு உங்களோட பாடியும் பெல்லி ஃபேட்டுக்கான முக்கியமான ரீசனாக இருக்குது. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
ரொம்ப thank you sir, ரொம்ப யூஸ்ஃபுல்லான சொன்னீங்க. Thanks.
நன்றி சார்.